சொல்லுங்க. இவங்க வந்து பட்டிமன்ற பட்டத்து ராணின்னு சொல்லலாம். எங்க பட்டிமன்றம் வந்தாலும் நடுவர் இருக்காரோ இல்லையோ வித்யாலட்சுமி இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் டி ராஜேந்தர் மாதிரி மல்டி பர்சனல். ஸோ அவங்களுக்கு வந்து வட தமிழ் சங்கம், வட இந்திய வட அமெரிக்க தமிழ் சங்கம் வந்து ஞான பாரதின்னு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. பட்டிமன்றத்து ராணி. அவங்களுடைய தமிழா இருக்கட்டும், ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய மொழி. இப்ப வந்து அவங்களுடைய அனல் கக்குவாங்க.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. கலகலப்பான பட்டிமன்றத்திலே பளபளப்பாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே, வளவளப்பாக பேசிச் சென்ற எதிரணியினரே, சலசலவென்று அன்பை பொழியும் தென் கலிபோர்னியா தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். எதிரணியினர் வாழ்வை இணைப்பது பற்றி பேசினார்கள். ஆம், நாம் இங்கே அற்புதமாய் இணைந்திருக்கிறோம். நான் கட்சியெல்லாம் மாறி பேசலங்க. சமூக ஊடகங்களால் நாம் இணையவில்லை, தமிழ் என்ற ஒற்றை மந்திர சொல்லால் நாம் இணைந்திருக்கிறோம். கைத்தட்டிய அந்த ஆறு பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது தமிழுக்காக தானாய் சேர்ந்த கூட்டம். இதை மனசாட்சி உள்ள நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள், ஆனால் எதிரணிதான் ஒத்துக்கொள்ளாது. அதிலும் அந்த குட்டி தம்பியை விட்டு விடலாம், அவருக்கு இன்னும் மனசாட்சியே வளர்ந்திருக்காது பாவம்.
இல்ல இல்ல தட்டு கம்மியா வந்ததுக்கு காரணம் தமிழ் மக்கள் தாண்டி தெலுங்குலாம் வந்திருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா டான்ஸ் கீன்ஸ்லாம் போட்டாங்க இல்லையா?
யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தமிழ் மேல் பற்று கொண்டவர்கள். நடுவர் அவர்களே, எதிரணி சகோதரி சொன்னாங்க, நான் ஆன்லைன்ல புடவை வாங்கினேன். ஆமா, ஆன்லைன்ல தான் புடவை வாங்கினேன். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? முன்பெல்லாம் குடும்பத்தோடு விழாவுக்கும் பண்டிகைக்கும் கொண்டாட்டத்திற்கும் சேர்ந்து இணைந்து சென்று வாங்கிக் கொண்டிருந்தோம். இன்று அதற்கு வழியே இல்லை. ஆன்லைனில் வாங்கியதால் அந்த சமூக ஊடகங்கள் நம்மை பிரித்துத்தானே விட்டது. இதை அவர்கள் மறந்து விட்டார்கள். ரோஹித் சொன்னாரு, பாஸ்தா பாட்டி, பாட்டியெல்லாம் பாஸ்தா பாட்டி ஆயிட்டாங்களாம். இது இணைக்கிறது இல்லைங்க. அது மட்டும் இல்ல, விஜயலட்சுமி சொன்னாங்க, கொய்யா சட்னி பண்ணாங்களாமே. இன்று பெண்களும் சரி, சமைக்கும் ஆண்களும் சரி, ரசம் வைக்கிறதுல இருந்து விஷம் வைக்கிறது வரைக்கும் எல்லாமே யூடியூப் ரெசிபி தாங்க.
நீங்க ரசம் வைக்கிறீங்களா விஷம் வைக்கிறீங்களா?
நான் ரசமும் வைப்பதில்லை, விஷமும் வைப்பதில்லை. யூடியூபை பார்த்து எந்த ரெசிபியும் செய்வதில்லை நடுவர் அவர்களே. இது பெற்றோர்களிடமிருந்தும் குடும்பத்தினரிடமிருந்தும் பிரித்துத்தானே விடுகிறது. எதிரணி தாம் புடிச்ச முயலுக்கு மூணே கால் இல்ல இல்ல ஒத்த கால் ஒத்த கால் நிக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் கிமு கிபி அதை பத்தி தெரியும். ஆனா சாமு சாப்பி அப்படின்னா தெரியுமா? சமூக ஊடகங்களுக்கு முன், சமூக ஊடகங்களுக்கு பின்.
இல்ல, நம்ம நண்பர் வேற சொல்றாரு, சாவறதுக்கு முன்னாடி சாவறதுக்கு பின்னாடிங்கிறாரு.
உங்களுக்கு எப்படி இந்த மூளை வேலை செய்கிறதோ எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது நடுவர் அவர்களே. நாம் சமூக ஊடகத்திற்கு முன் ஒரு குடும்பத்தில் அனைவரும் இணைந்து அமர்ந்து மகிழ்ச்சியாக டிவி பார்த்து கழித்தோம். அதுதான் இணைப்பு, அதுதான் பிணைப்பு. இன்னைக்கு ஆறுல இருந்து அறுபது வரை எல்லாரும் கையில போனை வச்சுட்டு ரீல்ஸ், பேஸ்புக், யூடியூப்னு எல்லாம் நவகிரகம் தான். ஒண்ணுக்கு ஒண்ணு பேசாது, ஒன்னை ஒண்ணு பார்க்காது, ஒன்பது கிரகம்.
உங்களுக்கு ஒன்றும் இன்ஸ்டால லைக் வரலையோ? இவ்வளோ வேதனையோட பேசுறீங்க.
எனக்கு இன்ஸ்டால அக்கௌண்டே இல்லை நடுவர் அவர்களே. நம்முடைய வீட்டை சுற்றி மட்டும் சுவர் இல்லை, வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபருக்கு இடையேயும் தனித்தனியாக வலிமையான இடிக்க முடியாத சுவர் எழுப்பி விட்டது இந்த சமூக ஊடகங்களால். ஏன் அதை ஃபயர்வாலே வச்சுக்கோங்களேன். எதிரணி பெரிய பூசணிக்காயெல்லாம் மறைப்பாங்கன்னு பார்த்தேன், ஆனா இவங்க பெரிய பாகுபலியவே மறைச்சிட்டாங்க. முன்னெல்லாம் யாராவது ஃபாலோ பண்ணா நமக்கு பயமா இருக்கும். இப்ப டிஜிட்டல் ஃபாலோயர்ஸ் பேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஆயிரம் ஃபாலோவர்ஸ், ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தா ஒரே பெருமை. இதுல என்ன பெருமை? கால கொடுமைன்னு தான் சொல்லணும். ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு தோசை சாப்பிட்டா அதை செல்ஃபி எடுத்து பேஸ்புக்ல ஷேர் பண்றது என்ன, ஒரு புது ட்ரெஸ் போட்டா போதும் உடனே ஷேர் பண்ணிடுறது. அவ்வை அழகிய தமிழ் மகள் சொன்னது உடையது விளம்பே. ஆனா இவங்க பண்ற ஸ்டேட்டஸ் அப்டேட்ட பார்த்து அலப்பற தாங்க முடியாம அம்பேல் ஆகி காண்டாகி கடுப்பாகி அன்ஃப்ரெண்ட் பண்ணி பிளாக் பண்ணி அன்பாலோ பண்ணி இந்த செயல்கள் எல்லாம் சமூக ஊடகங்கள் பிரிக்கும் வேலையைத்தானே செய்கின்றன. இந்த நடிகர் உங்களுடைய ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க சோசியல் மீடியால பண்ற அலப்பறைகள் போதாதா? அந்த நடிகர்களே நிகழ்ச்சியில தோளோடு தோள் சேர்ந்துட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
இப்ப இந்த நாற்பது பேர் செத்து போனாங்க, அதை பத்தி ஏதாவது சொல்றீங்களா?
நான் எந்த அரசியல் கட்சியையும் பற்றி பேசவில்லை நடுவர் அவர்களே, நீங்கள் என்னை வம்பில் மாட்டிவிட பார்க்கின்றீர்கள். ரசிகர்கள் இல்லையா, அவங்க ஃபேன்ஸ். அதனால பிரச்சனையை விசிறி விசிறி பெருசாக்கி பலூன் மாதிரி ஊதி பெருசாக்கி விடுறாங்க. உறவுகளுடைய நெருக்கம் சமூக ஊடகங்களால் வளர்கிறது என்று சொல்வது ஒரு மாய தோற்றம், காணல் நீர் தான். குடும்பத்திலேயே ஒருத்தருக்கு எத்தனை வாட்ஸ்அப் குரூப், கணவன் வீட்டாரோட ஒண்ணு, தாய் வீட்டாரோட ஒண்ணு, பிள்ளைங்களோட ஒண்ணுன்னு. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஒரு குரூப்ல மத்தவங்களை பத்தி சொல்லப்பாங்க, நீ எப்படி சொல்லலாம்னு வம்பு வளர்ந்து அதையே பெரிய பிரச்சனையாகி ஐயோ எனக்கு இந்த குரூப்பே வேணான்னு உங்களை எத்தனை பேர் அந்த குரூப்பை விட்டு வெளியே போயிருப்பீங்க. சமூக ஊடகங்களால் உறவுகளின் இடைவெளி பத்து மீட்டரில் இருந்து சஹாரா பாலைவனம் அளவிற்கு பெரிதாகி பிளவுபடுகின்றது. செய்யத்தக்க அல்ல செயற்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும் என்கிறது குறள். செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் தவறு, செய்யக்கூடாததை செய்தாலும் தவறு. இந்த சமூக ஊடகங்கள் இணைப்பது கொஞ்சம், பிரிப்பதுதான் அதிகம். வரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கை வைக்கும் பஸ்மாசுரன் போல இன்று சமூக ஊடகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இறுதியில் ஒரே ஒரு புது கவிதையுடன் என்னுடைய கருத்தை முடிக்கிறேன். மனிதர்களை நேசிக்காமல் சாதனங்களை நேசித்தால் சாதனைகள் மலருமா? எனவே நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பு வழங்குங்கள். எங்கள் அணி வெற்றி முரசு கட்டும். வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.